காலையிலே கோயிலுக்கு சூப்பராக கிளம்பியாச்சு. இன்றைக்கி நாக சதுர்த்தி. ஆடி மாதத்தில் வர சதுர்த்தியை நாக சதுர்த்தின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற புத்துக்கு போய் சாமி கும்பிடுவாங்க. யாரெல்லாம் இப்படி சாமி கும்பிடுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் பக்கத்தில் இருக்கிற நாகநாதர் கோயில் புத்துக்கு தான் சாமி கும்பிட போனோம். போனோடனே எல்லா சாமிக்கும் பால் ஊற்றிட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றி அத்தை விளக்கு தான் ஏற்றி வைக்க சொன்னாங்க. எங்கள் அத்தை இதை ரொம்ப வருஷமாக இந்த சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. நான் ஒரு ரெண்டு வருஷமாக தான் வரேன். இந்த நாக தோஷம் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களாம் இங்கே வந்து சாமி கும்பிட்டா அதெல்லாம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இடையில ஒருத்தவங்க வந்து ஜாக்கெட் பிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொடுத்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த அரச மரத்தை சுற்றி நாகர்கள் நாகக்கன்னிகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்குமே அபிஷேகம்லாம் பண்ணி இந்த மஞ்சள் கயிறுலாம் கட்டிட்டு அப்படியே போய் அம்பாலையும் சாமி கும்பிட்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் கோயிலில் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு உட்காந்துருந்தேன். அப்படியே ஒருத்தவங்க அரிசி கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப்.